So என்னோட சேர்ந்த அப்போஸ்தலர் நடவடிக்கை ஆஹ், பத்தாம் அதிகாரம் முப்பத்தெட்டாம் வசனம் வாசிப்போம். The book of Acts chapter ten, reading from verse thirty-eight.
நசரேயனாகிய இயேசுவை தேவன் பரிசுத்த ஆவியினாலும்
ஆ. நசரேயனான இயேசுவை தேவன் பரிசுத்த ஆவியினாலும் வல்லமையினாலும் அபிஷேகம் பண்ணினார்.
வல்லமையினாலும் அபிஷேகம் பண்ணினார். தேவன் அவருடனே கூட இருந்தபடியினாலே
தேவன் ஆ, தேவன் அவர் கூட. எல்லாரும் சொல்லுங்க, தேவன் என் கூட, தேவன் என் கூட, தேவன் என்னோட, என் ஆண்டவர் என்னோட, என்னை ரட்சித்தவர் என்னோட, ஒரு நாளும் விட்டு போறதில்லை.
தேவன் தேவன் ரட்சித்தவர்
அவர் என்னோட இருக்கிறதுனால, இயேசு கூட தேவன் இருந்ததுனால, ஆ,
தேவன் அவருடனே கூட இருந்தபடியினாலே அவர் நன்மை செய்கிறவராயும்
இருந்தபடியினாலே அவர் நன்மை செய்கிறவராயும்
பிசாசின் வல்லமையில் அகப்பட்ட யாவரையும் குணமாக்குகிறவராயும் சுற்றித் திரிந்தார்.
ஆ, அப்ப பிசாசின் கையில் அகப்பட்டவர்கள், இருளில் இருந்தவர்கள், அவர் போற இடமெல்லாம் நன்மை நடந்தது. அவனை இயேசு எங்கெல்லாம் போனாரோ அங்க என்ன நடந்தது? பக்கத்துல சொல்லுங்க, உங்களாலதான் நன்மை நடக்கும். இன்னைக்கு உலகத்துல மக்கள் ரட்சிக்கப்படலன்னா அதுக்கு காரணம் உங்களுடைய சிந்தை. ஏன்னா என்னால முடியாது, அதனால நீ சாகும்போது கூட உன்னால முடியாது, எவனாவது ஒருத்தன் அடக்கம் பண்ணுவான். ஏன்னா நீ அப்படித்தான் நம்பி வாழ்ந்துட்ட. ஹலோ, இருக்கீங்களா இல்லையா? யா மத்தவனை எதிர்பார்த்து வாழ்கிற வாழ்க்கை வாழ்க்கை இல்ல. ஏனென்றால் பணக்காரனுக்கு ராசாக்கு கூட கிடைக்காத ஒரு பெரிய மேன்மை உன்னை இருளிலிருந்து அவர் விடுவித்தார், வெளிச்சத்தை கொடுத்தார். நீ போற இடம்லாம் வெளிச்சம். Now, you, if you don't again and again, இந்த awareness நம்ம சபைக்கு வரணும். அந்த awareness, அந்த புரிந்துணர்வு உங்களுக்கு வந்துருச்சுன்னா சபை வளர்ச்சியை யாரும் நிப்பாட்ட முடியாது, உங்க வளர்ச்சியை யாரும் நிப்பாட்ட முடியாது. நீங்க போற இடமெல்லாம் ஆசீர்வாதமா இருப்பீங்க. பணம் இருந்தா தான் நீ மத்தவனுக்கு ஆசீர்வாதமா ஆகணும்னு நீ நினைச்சீன்னா நீ சாவர வரைக்கும் ஆசீர்வாதமா இருக்க முடியாது. இந்த நோட்டு தாள் இருந்தா தான் நீ ஆசீர்வாதமா இருப்ப நீ நினைச்சீன்னா you are a total failure. Money never decide a man's integrity or prosperity. நீ போற இடமெல்லாம் இன்னைக்கு, அதனால்தான் போற இடமெல்லாம் நன்மை செய்கிறார் இயேசு. மன்னவன் வர இடமெல்லாம், இயேசு மன்னவன் போற இடமெல்லாம் குறைகள் எல்லாம் நீங்கி போச்சு. இப்ப அவர் பெரிய வாலெட் வச்சு இயேசு பணத்தை எடுத்துக்கிட்டா சுத்தினாரு.
சொல்லுங்க பாப்போம். இல்ல, அவர் போற இடம்லாம் கிடைக்கிற இடத்துல சாப்பிட்டாரு, இருக்கிற இடத்துல தூங்கினாரு, யாரெல்லாம் அழைப்பு கொடுத்தாலும் அந்த வீட்டுக்கு போவாரு. அவர் பெரிய வாலெட் வச்சுக்கிட்டு பெரிய கார்ல போல அவரு அவரு எங்க பார்த்தாலும் அலைந்து திரிந்தார், பட்டணங்களை அலைந்து திரிந்தார், வீடு தோறும் அலைந்து திரிந்தார். போற வழியிலெல்லாம் யாரை சந்திக்கிறாரோ நன்மை செய்து கொண்டே போனார். Now you don't need money to do good. ஓ, எனக்கு காசு இருந்தா நான் இதெல்லாம் பண்ணிடுவேன், நான் காசு இருந்தா இந்த ஹோமுக்கு எப்படி செய்வேன், நான் காசு இருந்தா சேரிட்டி செய்வேன். நீ செய்யவே மாட்ட. இல்லாத போது செய்யறவன் தான் இருந்தாலும் அப்படியே வாழும். இத கொசு அடிக்கிற கூட்டம் தான். உன்கிட்ட சோப்புல இல்லாத போதும் அந்த ரெண்டு வழியாவது எடுத்து கொடுக்கணும்னு நினைக்கிற பத்தியா, அது நன்மை செய்யறது. இன்னைக்கு நீ பத்து வழி இருந்து ரெண்டு வழி எனக்கு பரவாயில்ல, என்கிட்ட இல்லாட்டி போனாலும் கடவுளை என்ன ஆசீர்வாதமா வச்சிருக்க, அந்த ரெண்டு வழியும் எடுத்து நன்மை செய்யற பத்தியா நிச்சயமா இருநூறு வழி உன்னை தேடி வரும். ஏன்னா உன் கரம் நன்மை செய்கின்ற கரம், உன் எண்ணம் நன்மை செய்கின்ற இடம். நீ யாரா பார்த்தாலும் ஐயோ இவங்களுக்கு போய் ஒரு ஜெபம் பண்ணுமே, இவங்களுக்கு போய் ஒரு நல்லது சொல்லணுமே, அவங்க தனியா நிக்கிறாங்களே போய் நல்லது சொல்லணுமே, தனியா ஒரு பொம்பளை நிக்கிறாங்க உடனே போய் உடனே ஆம்பளை போய் பேசாது. பாவம், ஒரு கடையில ஒரு லேடி தனியா காபி குடிச்சிட்டு இருக்கா, ஐயா தான் சொல்லிட்டாரு தனியா இருக்கிறவங்கள போய் பாருங்க. ஏய், நான் பேசினாலும் விவரமா பேசு. அவர் ரொம்ப அப்படியே சோகமா உட்கார்ந்தா உடனே வைஃப்க்கு போன் அடி, டார்லிங் வா டார்லிங், அங்க ஒரு டார்லிங் உட்கார்ந்து இருக்கு. இருக்கீங்களா இல்லையா? நீங்க ஐயா சொல்லிட்டாரு தனிமையா அவங்க இருந்தாங்கன்னா போய் பேசுங்க அப்படின்னு. திடீர்னு அப்பதான் ஆண்டவர் உனக்கு வார்த்தையே கொடுப்பாரு. சில பயலுங்க பண்ற சேட்டை இருக்குது, நான் பேசுறதே கவனமா பேசணும். சரி, நீ எங்க போனாலும் ஒவ்வொரு நாளும் நன்மை செய்ய முடியுன்ற நம்பிக்கை உனக்கு வேணும். Because you are a kingdom person. நீ ராஜாவுடைய பிரதிநிதி. இன்னொரு வசனம் இப்படி சொல்லுகிறது, வாசிங்க என்னோட சேர்ந்து. சங்கீதம் எடுத்துக்கோங்க, சங்கீதம் எண்பத்தி ரெண்டு ஆறு. ரொம்ப விசேஷமா சொல்லுகிறது. ஆனாதான் எப்ப பாரு நம்ம வந்து வளர்ச்சி இல்லாம போற வர ஊழியக்காரங்களாம் நம்ம தலையில வச்சு ஜெபம் பண்ணோம்னா அப்படின்னா உங்களுக்கு விடுதலை இல்லாம கிடக்குறீங்க. எனக்கு பயம், யாருமே என் தலையில கை வைக்க விட மாட்டேன். விசுவாசிகள் நீங்க உங்க ஊழியக்காரங்க உங்க தலையில கை வச்சு ஜெபம் பண்றது it's good. ஏன்னா மேய்ப்பர்கள் உங்க விசு, நீங்க அந்த சபையில இருக்கீங்க, அந்த ஐயா இப்ப நான் உங்களுக்கு ஜெபம் பண்றேன், it's important because you are my sheep, but nobody else should lay hands on you.
Hello, இருக்கீங்களா இல்லையா? இப்ப ஸ்பெஷலா நம்ம ஒரு ஊழியக்காரவங்களை கூப்பிடுறோம், அவங்க மேல எனக்கு நம்பிக்கை உண்டு, அவங்க ஜெபம் பண்ணாங்க எங்க ஜனங்களுக்கு ஒரு ஆசீர்வாதமா இருக்கும்னு சொல்லி நான் அனுமதிக்கும் போது அது வேற. But nobody come into my house and touch my people. Are you with me? வாசிங்க எண்பத்தி ரெண்டு ஆறு வாசிங்க.
நீங்கள் தேவர்கள் என்றும்,
நீங்கள் தேவர்கள் என்றும்
நீங்கள் எல்லோரும் உன்னதமானவரின் மக்கள் என்றும்
நீங்கள் எல்லாரும் தேவனுடைய ராஜ்யத்தின் உன்னதமான மக்கள் என்றும் நான் சொல்லி இருந்தேன்.
நான் சொல்லி இருந்தேன்.
அப்ப கடவுள் சொல்லுகிறாரு, நீங்கள் என்னுடைய பிரதிநிதிகள். இது ஏழை பணக்காரன், கோட்டு போட்டவன் கோட்டு போடாதவன், no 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 that's not the subject here. அப்ப நீ எங்க போனாலும் நீ தேவனுடைய ராஜ்யத்தின் பிரதிநிதி. இப்ப நீங்க பாருங்க, ஒரு சுல்தானோட பிள்ளையா இருந்தா உங்களுக்கு போகும்போது எல்லா மரியாதையும் கிடைக்குதா இல்லையா? இருக்குதா இல்லையா? இப்ப அம்பானியோட மகன் எங்க போனாலும் மரியாதை கிடைக்குதா இல்லையா? ஏன்னா அவங்க அப்பா யாரு? அம்பானி. இவன் ஒண்ணே இல்ல, அம்பானிக்கு பிறந்ததுனால அவன் எங்க போனாலும் எல்லா மரியாதையும் அவனுக்கு உண்டு, எல்லா செல்வாக்கும் அவனுக்கு உண்டு. அதனால நோட்டை வச்சு நீங்களே கணக்கு பண்ணாதீங்க. உங்க சோப்புல காசு இருக்குது இல்லைன்னு சொல்லி நீங்களே உங்களை கணக்கு பண்ணாதீங்க. ஏன்னா பரலோகத்தின் ராஜ்யத்தின் பிள்ளைகள் நீங்க, அவருடைய இளவரசனும் இளவரசியா போறீங்க. நம்மளாம் துட்டு இல்லாட்டி போனாலும் இளவரசர், நம்மளாம் துட்டு இல்லாட்டி போனாலும் இளவரசர்கள். ஏன்னு கேட்டா பரலோகம் நம்மள அப்படிதான் பாக்குது. ஒரு பணக்காரன், பத்து பணக்காரன் நிக்கிற இடத்துல நீ நின்னா உலகம் அவனை வேற மாதிரி பார்க்கும். Welcome sir, அவனை ரெட் கார்பெட் போட்டு அவன் வாலெட்டையும் கிரெடிட் கார்டையும் பார்க்கும். ஆனா உன்னை பார்க்கும் போது இந்த உலகம் உன்னை எப்படியும் மதிக்காது, அது நிச்சயம். ஆனா பரலோகம் உன்னை பார்க்கும் போது என் மகன் நடக்கிறான் பாரு, என் மகன் நடக்கிறான் பாரு, இருள வெளிச்சமா இருக்கிறான் பாரு, அவன் போற இடம்லாம் வெளிச்சமா இருக்கு, அவன் செய்யறதெல்லாம் வெளிச்சமா இருக்கு, அவன் இடத்துல பொய் இல்ல, உண்மை பேசுகிறவன். உங்களுக்கு தெரியுமா, உண்மை பேசுறவனை கண்டா பூமியே பயப்படும். ஆனா முத நம்ம உண்மை பேச கத்துக்குவோம். உண்மையை பேசணும்னா போற இடமெல்லாம் நம்ம வாயிலிருந்து நன்மை உண்டாகும். Praise the Lord. இருக்கீங்களா இல்லையா? Very simple. நீங்க பணத்தை வச்சு நீங்களே எடை போடுறதுனாலதான் நீங்க தோத்து போறீங்க. The word successful ஆங்கிலத்துல a successful or achiever அப்படின்னா சாதனையாளர், சாதனை படைத்தவர்கள், சாதனை உள்ளவர்கள். அவர்கள் யாருமே பணத்தினால சாதனை பண்ணது. ஒரு பணக்காரன் குடும்பத்துல பிறந்ததுனால நீ சாதனைக்காரன் இல்லை. ஹல்லேலூயா. சோ அதே போல ஆண்டவர் உன்னை பார்க்கும் பொழுது உன்னை வெளிச்சமாய் பார்க்கிறார். அவர் இந்த பூமியில பார்க்கும்போது என் பிள்ளைகள் வெளிச்சமாய் நடக்கிற எங்கெல்லாம் வெளிச்சம் தெரியுதோ அத்தனையும் அவர் ரத்தத்தால் கழுவப்பட்ட பிள்ளைகள், அவர் நாமத்தால் ரட்சிக்கப்பட்ட பிள்ளைகள். நீங்க எங்க போனாலும் சரி, இல்லையா நான் வந்து சாதாரண வேலை செய்யறேன், நீ சாதாரண வேலை செய்யறியோ, நீ பெரிய சிஇஓவோ, அதை பத்தி எனக்கு கவலை இல்லை. நீ போகும் பொழுது வெளிச்சமாய் இருக்கிறாய். And that's very important, isn't it? அதான் வசனம் சொல்லுகிறது, நீங்க யாரா? சங்கீதம் என்ன சொல்றீங்க? யாரா? தேவர்கள் போல. You are like the God, small gods representing the kingdom of God. ஆனா நான் எங்க போனாலும் பயப்படுறது இல்லை. சாப்பிடணும்னா சாப்பிடுறது, வேணாம்னா வேணாம், இருந்தா சாப்பிடுறது, இல்லாட்டினா சந்தோஷம். இருந்தா பெரிய ஹோட்டல்ல சாப்பிடுறது ஐநூறு வெள்ளி, இல்லையா ரெண்டரை வெள்ளியில கோப்பி குடிச்சிட்டு போனாலும் ஓகே. அதனால என் தரம் ஒன்னைக்கும் குறைஞ்சு போவார். மலாக்கால ஃபைவ் ஸ்டார் ஹோட்டல்ல வந்து தங்கினாலும் ஒண்ணுதான். இல்ல எங்கேயாவது சில நேரத்துல நான் ஊழியத்துக்கு போற அந்த நாட்கள்ல ஓவர்சீஸ்லாம் போகும்போது there's no luxury. சின்ன ரூம்ல எல்லாம் இருந்திருக்கேன். எனக்கு இதெல்லாம் சோதனை ஆண்டவரே. But today things change. அந்த சின்னதுலயும் நான் ஒளியா இருந்ததுனால இன்னைக்கு பெரிய இடத்துல ஆண்டவர் வச்சிருக்கேன். You can change it. Because நீ சிறுமையா இருக்கும் போதும் குறைவா இருக்கும் போதும் நீ உண்மையா இருந்து நீ யார் என்று உணர்ந்திருக்கிறாய். You need to realize that. You don't need to be a, be a big pastor. You don't need to be a prophet. பாரு, அவங்களாம் மீடியால பேசுறாங்க, அழகா பேசுறாங்க, அதே போல நானும் பேச நினைச்சேன்னா நாசமா போயிடுவேன். வேணாம், அந்த வாய்வான வேலை வேணாம். நீ உன் பக்கத்துல உன் நண்பர் இடத்துல ஒரு கோப்பி கடையில உனக்கு தெரிஞ்சவங்க இடத்துல போய் கொஞ்ச நேரம் டைம் எடுத்து பேசு, போன்ல பேசு. நீங்க கனடாலாம் போனீங்கன்னா போன் ஃப்ரீ, அந்த போன் லைன் இந்த ஃப்ரீ. ஏன்னா கிரகம் கிரகம் பெல்னால அவர் தான் போனை கண்டுபிடிச்சனால கனடா போனீங்கன்னா போன் ஃப்ரீ. மணிக்கணக்கா தொங்கிட்டு இருக்குங்க போன்ல. ஹேண்ட் போன்லாம் not so important. ஏன்னா லைன் வந்து ரொம்ப ஃப்ரீ, அவங்களுக்கு ஃப்ரீ, காசு கட்ட வேணாம், தொங்கிட்டு இருப்பாங்க. அப்ப இன்னைக்கு நம்ம கையில மக்களை தொடுகிற கருவியை தேவன் கொடுத்திருக்கிறார். We can touch somebody by your phone.
காலையில சும்மா குட் மார்னிங் அனுப்பாதீங்க, ஒரு ப்ரே பண்ணி அனுப்புங்க. தான் பல வாட்டி சொல்றேன். காலையில எந்திரிச்சோன்னா உங்களுக்கு ப்ரே பண்ணி அனுப்புவேன். உங்களுக்கு தெரியுமா, படுக்க விட்டு எந்திர உடன் உங்களுக்கு அனுப்புவேன். சில நேரத்துல என்னது என் குரல் பாத்தீங்கன்னா கொஞ்சம் ஒரு மாதிரியா இருக்கும். அப்படின்னா அப்பதான் எந்திரிச்சிருக்கேன். எந்திரிச்சோடனே கடவுள் ஸ்தோத்திரம் சொல்லிட்டு உங்களை ஆசீர்வதிப்பேன். எத்தனை பேர் அது ஆசீர்வாதமா இருக்கு உங்களுக்கு அனுப்பும் போது? Praise the Lord. So உங்களுக்கு அனுப்புவேன். Why? Because I want to be a blessing to somebody. அதனால உங்க குரல் அநேகரை தொடும். உங்க வாலெட் தொடுதோ இல்லையோ, உங்களுடைய குரல், சொல்லுங்க குரல். That is called one accord. ஒரே ஒரு வாய்ஸ்ல எல்லாருமே பாடுறோம். நீங்க பாருங்க, இங்க இருக்கிறவங்க எல்லாம் யாருக்காவது இந்த குரல்ல உங்களுக்கு நன்மை நடக்குங்க, நான் இன்னைக்கு ஜெபம் பண்ணேன், இயேசு உங்களுக்கு நன்மை செய்வார் அப்படின்னு ஒரு வார்த்தை சொல்லி பாருங்க. பத்து பேர்கிட்ட சொன்னீங்கன்னா ஒரு பேர் உங்களுக்கு நன்றி சொல்லுவாங்க. ஏன்னா இயேசுக்கே பத்து குஷ்ட நோய்களை சுகமாக்குனாரு, வந்தவன் ஒருத்தன் தான். அதனால டிஸ்கரேஜ் ஆயிடாதீங்க. பிரைஸ் எல்லாம். அதனால வாலெட்ல இருக்குதோ இல்லையோ, சொல்லுங்க, இருக்குதோ இல்லையோ, என்கிட்ட பைசா இருக்குதோ இல்லையோ, ஆனா நான் உலகத்துக்கு ஒளியா இருக்கிறேன். நான் உலகத்துக்கு ஒளியா இருக்கிறேன். நான் போற இடம்லாம் ஒளி. நான் எந்த குடும்பத்துல கால் வைக்கிறேனோ சமாதானம் வரும், சமாதானம் வரும். ஆமா, என் புருஷனுக்கு எனக்கும் சண்டை, நான் போனா இங்க விடியும். புருஷன் கூட சண்டை போட்டாலும் விடியும். நீ புருஷன் கூட சண்டை போட்டாலும் ஒரு நாள் காலை விடியாம போயிருக்கா? விடியாம போயிருக்கான்னு கேட்டேன். விடியாம போச்சுன்னா நீ செத்து போயிட்டேன்னு அர்த்தம். வெடிஞ்சிச்சுன்னா அடுத்த நாளை சந்திக்கணும். நன்மை செய்ய. இயேசு எங்க போனாலும் நன்மை செய்தார். நீ இயேசுவோட பிள்ளை தானே, எங்க போனாலும் நன்மை செய். இன்னைக்கு திருவிருந்து இருக்கும் போது சொல்ல, ஆண்டவரே உன் திருவிருந்த ரத்தம் என்னை சுத்திகரித்தது போல நான் போற இடம்லாம் ஆசீர்வாதமா இருப்பேன். நான் போற இடம்லாம் நன்மை செய்வேன். யாரை பார்த்தாலும் நான் நல்ல வார்த்தை சொல்லுவேன். நான் ராஜ்யத்தின் பிள்ளை, ஒளியின் பிள்ளை. நான் போற இடம்லாம் சமாதானம் வரும். எந்த வீட்டுலதான் சமாதானம் இல்லையோ சமாதானம் வரும். ஏன்னா சமாதான பிரபு என்னோடு இருக்கிறார். நான் சமாதானத்தின் பிள்ளை. சொல்லுங்க, நான் சமாதானத்தின் பிள்ளை, நான் சமாதானத்தின் பிள்ளை. என் பாதை அழகானது. நான் எங்க போனாலும் அங்க இருண்ட இடம் விடியும், அங்க இருண்ட இடம் விடியும். நான் விடிய வைப்பேன். நான் போற இடம்லாம் ஆசீர்வாதமா இருக்கும். நான் யாருக்கெல்லாம் ஜெபம் பண்றேனோ அவங்க இருள் நீங்கி போகும். நான் யாருக்கெல்லாம் ஜெபம் பண்றேனோ சமாதானம் இல்லாத உள்ளம் சமாதானம் பெறும், வியாதி சுகமாகும், பிசாசுகள் ஓடும், எங்களால அற்புதம் நடக்கும். நாங்க போற இடமெல்லாம் விடியும்.
நான் போற இடமெல்லாம் விடியும், இருள் அகன்று போகும். நான் தேவனுடைய பிள்ளை, நான் பரலோகத்தின் பிள்ளை. நான் ஒரு குட்டி தேவதன் தான், நானும் குட்டி இளவரசி தான், நானும் இளவரசன் தான். நான் போற இடமெல்லாம் எங்க அப்பா பேரை சொல்லுவேன். நான் போற இடம் எங்க அப்பா பேரை சொல்லுவேன். நான் வெட்கப்பட மாட்டேன். நான் ஒளியா இருக்கிறேன். நான் சமாதானம் கொண்டு போகிறேன். ஹல்லேலூயா. உங்களுக்காக நான், உங்களுக்காகவே நான்.